Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர், ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சுவராஜில் seven double four F E model வண்டிங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி தான். ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். பம்ப் மைக்கோ பம்புங்க. ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. டிராக்டர் கூடவே சர்வசக்தி கம்பெனியை சேர்ந்த முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் ரொட்டவேட்டருங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க மற்றும் ஒன்பது கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துட்றாங்க. மற்றும் ஒரு ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. புதிய கட்டை ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எருக்காலந்தோட்டத்தில் இருக்குங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் seven double four F E model வண்டி செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.